எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க Vimal Varmas பேசுறேன். நாமும் இந்த தைலாபுரம் கும்பலை பத்தி எதுவும் பேச வேண்டாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை நோக்கி நம் மக்களுக்கு பல விழிப்புணர்வுகளை கொடுத்துக்கிட்டே வரலாம். குறிப்பா திமுக வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய மாபெரும் முதல் எதிரியாக நாம ஒவ்வொருத்தருமே நினைக்கணும். திமுக வன்னியர்களுடைய முன்னேற்றத்துல எந்த இடத்துலையுமே வந்து அக்கறை காட்டலைன்ற விஷயத்தை மக்களுக்கு சொல்லணும் அப்படின்ற இடத்துலயே நம்ம பயணப்படலாம். அதனால தைலாபுரம் கும்பலை பெரும்பகுதியாக கண்டுக்க வேண்டாம் அப்படின்ற எண்ணத்தோடு தான் நான் பயணப்பட்டுட்டு இருக்கேன். ஆனால் தொடர்ச்சியாக இந்த தைலாபுரம் அணியும் சரி, இல்லை தைலாபுரத்துடைய பெரியவர் ராமதாஸ் அவர்களும் சரி, கங்கணம் கட்டிக்கிட்டு பெற்ற பிள்ளைய ராமதாஸ் அவர்கள் அழித்தே தீருவேன் அப்படின்னு சுத்துறதும், அதே போல தைலாபுரத்தை நம்பி தைலாபுரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா சொம்படிச்சிட்டு இருக்கிற ஒரு திமுக ஏஜென்ட்டுகளாக தெரிகிற கும்பலும் வந்து சேர்ந்துக்கிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்குள்ள பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களை அழித்தே தீருவேன் அப்படின்னு இவங்க தொடர்ச்சியாக பயணப்பட்டுட்டே இருக்க பார்க்கும்போது உண்மையாவே இவனுங்களுக்கெல்லாம் சமூக அக்கறை இருக்கா? சமூக அக்கறையோட தான் இவனுங்கெல்லாம் செயல்படுறானுங்களா? தன்னுடைய தேவைக்காக வந்து பார்த்தீங்கன்னா இவனுங்கெல்லாம் செயல்படுறானுங்களா அப்படின்ற ஒரு பெரும் கேள்வி வந்து எழுந்துகிட்டே இருக்கு. நாமும் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களை ஏன் பேசணும் அப்படின்னு கடந்து போனா கூட இவங்க அதெல்லாம் முடியவே முடியாதுன்னு தொடர்ச்சியாக ஒவ்வொரு நாளும் வன்னியர் சமூகத்தை எப்படி ஏமாத்தலாம், வன்னியர்களை ஏமாத்தி வந்து பார்த்தீங்கன்னா திமுக கிட்ட எப்படி வந்து பார்த்தீங்கன்னா அடகு வைக்கலாம், திமுக கொடுத்திருக்கிற பணத்துக்காக எப்படியெல்லாம் வேலை செய்யலாம் அப்படின்ற எண்ணத்தோட மட்டும்தான் தைலாபுரம் கும்பல் வந்து பார்த்தீங்கன்னா வாழ்ந்துட்டு இருக்கு, திரிஞ்சிட்டு இருக்கு. இதை ஒட்டுமொத்த பாமக மற்றும் வன்னியகுல சத்திரிய சொந்தங்களும் முதல்ல தெரிஞ்சுக்கணும். நாம என்ன கேட்கிறோம் அப்படின்னா, பெற்ற பிள்ளையை அழிச்சிட்டு எண்பத்தேழு வயசுல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன வந்து பார்த்தீங்கன்னா ஆனந்தம் வந்து வேண்டி கிடக்கு? நான் கேட்கிறேன், அவ்வளோ பெரிய யூகோ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எங்கிருந்து வந்து பார்த்தீங்கன்னா எழுது? ஏன் வந்து பார்த்தீங்கன்னா பெற்ற பிள்ளை வந்து வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெரிய கோபமும் வந்து பார்த்தீங்கன்னா வன்மமும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து யாரால வந்து பார்த்தீங்கன்னா எழுந்தது? நான் கேட்கிறேன், பெற்ற பிள்ளை மீது வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெரிய வன்மம், அதே போல வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வந்த மருமகள் மீது வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெரிய வன்மம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எப்படி வந்து பார்த்தீங்கன்னா எழுது? யாரால எழுது? யார் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லி கொடுக்குறாங்க? யாரால வந்து பார்த்தீங்கன்னா நீங்க எல்லாம் செயல்படுறீங்க அப்படின்ற பெரும் கேள்வியை வந்து பார்த்தீங்கன்னா இந்த சமூகம் திரும்ப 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 தைலாபுரத்துடைய பெரியவர் ராமதாஸ் அவர்களை நோக்கி வந்து நம்ம கேட்டுக்கிட்டே இருக்கணும். ஏன்னா அவரு தானே வந்து பார்த்தீங்கன்னா சமூகத்துக்கு எல்லாமே அப்படின்னு நாம தெரிஞ்சுக்கிட்டு இருந்தோம். அவர் பின்னாடி தானே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே அப்படின்னு குலதெய்வமா வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துக்கிட்டு இருந்தோம். இன்னைக்கு அந்த குலதெய்வம் கடந்த ஆறு ஏழு மாசமா வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக தொடர்ச்சியாக வன்னியர் சமூகத்தை பற்றி எந்த கவலையும் கிடையாது, வன்னியர் சமூகத்துடைய அடுத்த தலைமுறை பற்றி எந்த கவலையும் கிடையாது, பத்து புள்ளி ஐந்து சதவீதத்தை பற்றி எந்த கவலையும் கிடையாது, எதை பற்றியும் கவலை கிடையாது.
ரெண்டே ரெண்டு குறிக்கோள் தான். ஒன்று திமுகவோட கூட்டணி போனோம், இன்னொன்று திமுக கொடுத்திருக்கிற பணத்துக்காக வந்து பார்த்தீங்கன்னா பெற்ற பிள்ளையா இருந்தாலும் சரி அழிக்கிறதுல வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் உறுதுணையா நிற்போம் அப்படின்னு கண்டவங்களோட வந்து பார்த்தீங்கன்னா கை கோர்த்து வன்னியர் சமூகத்தையும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய அடுத்த தலைமுறையுடைய ஒரு தலைவரா நிற்கிற ஆனா அன்புமணி ராமதாஸ் அவர்களை அழித்தே தீருவேன் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா தெரியறதெல்லாம் இந்த சமூகத்துக்கு நல்லதா, பாட்டாளி மக்கள் கட்சிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்லதா அப்படின்ற கேள்வியை ஒவ்வொரு வன்னியர்களும் தொடர்ச்சியாக கேட்டுக்கிட்டே இருக்கணும். ஏன்னா இவர்கள் தொன்று தொட்டு வந்து போனா பொய்ய சொல்லிட்டு இருக்காங்க. நேற்று கூட வந்து ஒரு பிரஸ் மீட்டில் தைலாபுரத்துடைய பெரியவர் ராமதாஸ் அவர்கள் சொல்றாரு என்ன அப்படின்னா, கட்சியோட சின்னம் எங்கிட்ட தான் இருக்கு, நான் வந்து கூட்டணி பேசிட்டு இருக்கிறேன், விரைவில் வந்து பார்த்தீங்கன்னா கூட்டணியை வந்து பார்த்தீங்கன்னா அறிவிப்பேன் அப்படின்னு சொல்றாரு. திமுக உங்களை சீண்டலை, எந்த கட்சியும் வந்து பார்த்தீங்கன்னா சீண்டலை. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பல பல வேலைகளை வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துட்டு இருக்கீங்க. எப்படியாவது யாராவது வந்து பார்த்தீங்கன்னா கூட்டணி கூப்பிடுவாங்களா அப்படின்ற எண்ணத்துல தான் தைலாபுரம் கும்பல் வந்து பார்த்தீங்கன்னா உட்காந்துட்டு இருக்கீங்க. அப்படி இருக்கும் ஒரு சூழல்ல எதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பச்சை பொய்யை வந்து பார்த்தீங்கன்னா பேசுறீங்க? கட்சியோட சின்னம் உங்ககிட்ட இருக்கா? யார் சொன்னது? தீர்ப்பு வந்துருச்சா? நான் கேட்கறேன், தீர்ப்பு வந்துருச்சா? ஒரு பெட்டிஷன் வந்து பார்த்தீங்கன்னா போட்டிருக்கீங்க. உயர்நீதிமன்றம் வந்து பார்த்தீங்கன்னா மூன்று வாரங்கள்ல வந்து தேர்தல் ஆணையத்துக்கிட்ட ஒரு பதில் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருக்கு. அவங்க அந்த பதிலை கொடுத்துட போறாங்க. புரியுதுங்களா? பாட்டாளி மக்கள் கட்சி அப்படின்றது ஆனா அன்புமணி ராமதாஸ் அவர்களுடைய தலைமையில தான் இயங்குது. அவங்களுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா இதை ஒதுக்கப்படும். அவங்க கிட்ட தான் வந்து பார்த்தீங்கன்னா கட்சியோடைய மொத்த பொறுப்பாளர்களும் இருக்கிறாங்க. தைலாபுரம் பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா யாரும் கிடையாது. அதனால தான் நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்துல அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கு தான் சின்னம் அப்படின்னு வந்து சொல்ல போறாங்க. இதான் வந்து பார்த்தீங்கன்னா சொல்ல போறாங்க. இதை வந்து உங்களுக்கு வந்து உயர்நீதிமன்றம் சார்பாக அவங்களும் வந்து சொல்ல போறாங்க. தேர்தல் ஆணையம் இந்த பதிலை கொடுத்துருச்சிங்க, அதெல்லாம் தான் வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்சு போச்சு, நீங்க போய் உங்க வேலையை பாருங்க அப்படின்னு சொல்ல போகுது. இதுதான் நடக்க போகுது. ஆனா இவனுங்க வந்து குதிக்கிறானுங்க பாருங்க, கட்சியே எங்க கிட்டதான், கட்சியோட சின்னமே எங்க கிட்டதான். என்ன இவனுங்களுக்கு ஒண்ணுமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த புரிதலே இல்லாம தற்குறியலா வந்து பார்த்தீங்கன்னா இருந்துகிட்டு தற்குறித்தனமான வந்து பார்த்தீங்கன்னா விஷயங்களை பண்ணிக்கிட்டு வன்னியர் சமூகத்தை எப்படியெல்லாம் அழிக்கலாம் அப்படின்னு வந்து தொன்று தொட்டு வந்து பார்த்தீங்கன்னா பயணப்பட்டுட்டு இருக்கிற திமுகவுடைய சொம்புகளா வந்து பார்த்தீங்கன்னா தைலாபுரம் கும்பல் மாறி இருக்கிறது அப்படின்னு நினைச்சு பார்க்கும்போது நமக்கெல்லாம் அவ்வளோ பெரிய கோபம் வருது. புரியுதுங்களா? தைலாபுரத்துடைய பெரியவருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா சமூகத்தின் மீது எந்த அக்கறையும் கிடையாது. தைலாபுரத்துல குடிகொண்டு இருக்கிற எவனுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர் சமூகத்தின் மீது எந்த அக்கறையும் கிடையாது. குறிப்பாக அடுத்த தலைமுறையா நிற்கிற வன்னிய பிள்ளைகளுடைய வாழ்வாதாரம், கல்வி, இல்லை வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய வேலை வாய்ப்பு அப்படின்னு எந்த விஷயத்திலையும் இவர்களுக்கு எந்த அக்கறையும் கிடையாது. இவங்களுடைய ஒரே தேவை கட்சியை ரெண்டா உடைக்கணும், அன்புமணி ராமதாஸ் அவர்களை அழிக்கணும், குறிப்பா வந்து பார்த்தீங்கன்னா சௌமியா அன்புமணி அவர்களை அழிச்சே தீரணும் அப்படின்ற குறிக்கோள்களோட மட்டும்தான் இவங்க எல்லாம் திரியிறாங்க. புரியுதுங்களா? இந்த விஷயத்த நாமளும் வந்து பார்த்தீங்கன்னா பேசக்கூடாதுன்னு கடந்து போனா கூட இவனுங்க பண்ற அட்டூழியங்களும் இவனுங்க பண்ற வந்து பார்த்தீங்கன்னா வேலைகளும் ரொம்ப ரொம்ப கேவலமா இருக்குதுங்க. ரொம்ப ரொம்ப கேவலமா இருக்கு. புரியுதுங்களா? யாரும் கேள்வி கேட்க மாட்டாங்க, யாரும் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளை வந்து யார் என்ன சொல்லிடுவாங்க அப்படின்ற இருமாப்போட வந்து பார்த்தீங்கன்னா தலைகணத்தோட இவங்கெல்லாம் திரியறத பார்க்கும்போது வன்னியர் சமூகமா இருக்கிற நாம தானே வந்து பார்த்தீங்கன்னா அவங்கெல்லாம் திருத்தணும், நம்ம தானே வந்து பார்த்தீங்கன்னா கேள்வி கேட்கணும், ஏன்டா வந்து பார்த்தீங்கன்னா இப்படி எல்லாம் பண்றீங்க அப்படின்னு நாம தானே நாக்கப்படுங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தனையும் வந்து பார்த்தீங்கன்னா கேள்வி கேட்கணும். ஏன்னா நாம தானே ஓட்டு போடுறோம், நம்மளால தானே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே இவங்க பொழைச்சிட்டு இருக்கிறாங்க. அப்ப நாம தானே வந்து பார்த்தீங்கன்னா தைலாபுரத்தை நோக்கி வந்து கேள்வியை கேட்கணும். கேட்கணுமா கேட்கக்கூடாதா? கண்டிப்பா கேட்டே தீரணும். யாருக்குங்க வந்து பார்த்தீங்கன்னா பயப்படணும்? தைலாபுரத்துல இருக்கிறவர்னா கடவுளா? நான் கேட்கறேன், நான் கடவுளுக்கு பார்த்தீங்கன்னா ஐயோ அப்படின்னு பயப்படுறதுக்கு கடவுளா இருந்தா கூட வந்து பண்ண தப்பு பண்ணா தப்புன்னு வந்து பண்ண சொல்ற சமூகத்துல தான் வன்னியர்கள் வந்து நம்ம எல்லாம் பிறந்திருக்கோம். புரியுதுங்களா? அப்படி இருக்கும் ஒரு சூழல்ல தைலாபுரத்துடைய பெரியவர் தப்பு பண்ணாரா, ஆமா தப்பு பண்ணீங்க அப்படின்னு ஒவ்வொரு வன்னியர்களும் கேட்கணும், கேட்டே தீரணும். புரியுதுங்களா? அதை வன்னியர்கள் புரிஞ்சுக்கணும், வன்னியர்கள் கேள்வி கேட்கணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் தைலாபுரம் அணியையும் அதே போல வந்து பார்த்தீங்கன்னா தைலாபுரம் அணியை வந்து இப்படியாப்பட்ட வேலையை பார்த்துட்டு இருக்கிற திமுகவை வந்து பார்த்தீங்கன்னா நாம ஓட ஓட வந்து பார்த்தீங்கன்னா அழித்தே தீரணும். புரியுதுங்களா? கண்டிப்பாக அழிச்சே தீரணும். திமுகன்ற வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கட்சியை வன்னியர்கள் வந்து அழித்தார்கள் அப்படின்ற ஒரு பெரும் பெருமையை வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர் சமூகம் தேடணும். புரியுதுங்களா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அதை ஒவ்வொரு வன்னியர்களும் செய்தே தீரணும். ஏன்னா வன்னியர்களுக்கு மிகப்பெரிய வந்து பார்த்தீங்கன்னா எதிரி திமுக. கடந்த ஐந்து வருடங்கள்ல வன்னியர்களுக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு துரும்ப கூட வந்து பார்த்தீங்கன்னா கிள்ளி போடல. புரியுதுங்களா? நம்ம எல்லாத்தையும் விட்டு பத்து புள்ளி ஐந்து சதவீதத்தை வந்து பார்த்தீங்கன்னா கடந்த நாலரை வருஷத்துக்கு மேல நம்ம கேட்டுட்டு இருக்கோம். இதோ இன்னைக்கு, இதோ அன்னைக்கு, இதோ இதோ இதை பண்ணிட்டோம், அதை பண்ணிட்டோம், சட்டமன்றத்தில் இப்படி வந்து சொல்லிட்டோம் அப்படின்னு ஏகப்பட்ட பொய்களை சொல்லி வன்னியருடைய வாக்குகளை வந்து பார்த்தீங்கன்னா இனிமேல் வந்து நம்மளால பெற முடியாதுன்ற சூழலுக்கு வந்த பின்னாடி தான் தைலாபுரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய அமௌண்ட்டை கொடுத்து ஜி கே மணி மூலம் கட்சியை வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டா உடைச்சு பெற்ற பிள்ளைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா தகப்பனுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனையை உருவாக்கி இவ்வளோ பெரிய அரசியலை பண்ணிட்டு இருக்கிறாங்க. இது எதையுமே புரியாம எண்பத்தேழு வயசுல இவர் உட்காந்துக்கிட்டு இல்லாத பொல்லாத வேலையை பூரா வந்து பார்த்தீங்கன்னா பெற்ற பிள்ளை மீதும் வீட்டுக்கு வந்த மருமகள் மீதும் பண்ணிட்டு இருக்கிறாரு. அவர் மீது வந்து பார்த்தீங்கன்னா மரியாதை இருந்ததெல்லாம் அவரே கெடுத்துக்கிட்டாரு. இனியும் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக இப்படியாப்பட்ட பயணத்திலே அவர் இருக்க போறாரு. இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய பெயர் வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர் சமூகத்துக்கிட்ட இருந்து இல்லாம தான் வந்து பார்த்தீங்கன்னா போகுமே ஒழிய இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா எந்த பெருமைகளும் வந்து பார்த்தீங்கன்னா அவர் அடைய போறது கிடையாது. புரியுதுங்களா? இங்க தொண்ணூத்தஞ்சு சதவீதத்துக்கு மேல வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிற வன்னியர்கள் மொத்தமா வந்து பார்த்தீங்கன்னா வெறுத்துட்டான். குறிப்பா பாமகல இருக்கிற தொண்ணூத்தொன்பது சதவீதம் பேர் வந்து வெறுத்துட்டான். புரியுதுங்களா? தைலாபுரத்துடைய பெரியவர் மீது இருந்த வந்து பார்த்தீங்கன்னா அந்த பற்றுதல்லாம் போய் வந்து பார்த்தீங்கன்னா பாதியை வெறுத்துட்டான். இருக்கிற கொஞ்ச நஞ்சத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தமும் வந்து பார்த்தீங்கன்னா வெறுக்க வைக்கிற வேலையைத்தான் இவர்கள் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இதை வன்னியர்கள் புரிஞ்சுக்குங்க. நம்மளுடைய மிகப்பெரிய பிரதான வேலையை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை நோக்கி பாமக வாங்குற சீட்டுகளில் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரியதாக வெற்றி வாய்ப்பை நம்ம ஏற்படுத்தி கொடுத்தே தீரணும். புரியுதுங்களா? அதுதான் திமுகவுக்கும் சவுக்கடி, தைலாபுரம் கும்பலுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா சவுக்கடியை வன்னியர்கள் கொடுத்தே தீரணும். புரியுதுங்களா? அதுதான். ஏன்னா மறுபடியும் சொல்றேன் பாருங்க, ராமதாஸ் அவர்களை நம்பி போனா இந்த சமூகம் குட்டி சேவரா வந்து போனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நின்றுடும். அதை இங்க வச்சுக்கோங்க, அவ்வளவுதான் சொல்லுவேன் நான். நாம நிற்க வேண்டிய இடம் ஆனா அன்புமணி ராமதாஸ் அவர்களுடைய பின்னாடி தான். அவர் தான் அடுத்த தலைமுறைக்கான தலைவர், அவர் மட்டும்தான் இருக்கிறாரு. அவரையும் அழிச்சிட்டு வந்து போனா நம்ம எங்கேயும் போய் நிற்க முடியாது, எவங்கிட்டையும் போய் வந்து போனா எதையும் பெற முடியாது. அதை முதல்ல புரிஞ்சுக்குங்க, புரியுதுங்களா? அந்த புரிதலோடு வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வன்னியர்களுமே செயல்படணும், ஒவ்வொரு வன்னியர்களும் இருக்கணும் அப்படின்னு மீண்டும் மீண்டும் வந்து பார்த்தீங்கன்னா நான் சொல்லிட்டு இருக்கிறேன். புரிஞ்சா புரிஞ்சுக்குங்க, புரியலன்னா உங்களுக்கு புரிய வைக்கிற வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா விமல் வர்மன் ஓய மாட்டேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளர்க வன்னிய பெருங்குளம், வாழ்க வளர்க வன்னியகுல சத்திரிய சமூகத்தின் பண்பாடும் கலாச்சாரமும் வரலாறும் மற்றும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய சத்திரிய தர்மமும் மேலங்குட்டு. அடுத்த ஒரு நல்ல காணொலியில் உங்களை நான் சந்திக்கிறேன்.
உன்னுடைய பெயர்? சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன் நானு.